அதாவது ஒரு குடும்பத்துல ஆறு பேர் இருக்கிறாங்க, முப்பது நோன்பும் வைக்கிறாங்க.
ம் ம்
அவங்க வந்து ஒரு அன்றாட காட்சி, ரொம்ப வறுமை உள்ளவங்க.
ம்
அப்படி இருக்கிற சூழ்நிலை வந்து அவங்க வந்து ஃபித்ரா காசு வந்து கட்டாயமா கொடுத்தே ஆகணுமா? அந்த காசு கொடுத்தாதான் நோன்பு கபூல் ஆகுமா? அதை பத்தி கொஞ்சம் சந்தேகத்தை சொல்லுங்க.
சரி, அதற்கு விளக்கம் தராங்க.
சரி, இப்போ சகோதரருடைய கேள்வி ரமலான் நிறைவேற்றப்படுகின்ற சதக்கத்துல் ஃபித்ர் சம்பந்தமாக கேள்வி கேட்கிறாங்க. அதாவது நோன்பாளிகள் சதக்கத்துல் ஃபித்ர் நிறைவேற்றுகின்ற பொழுது நோன்பில் ஏற்படுகின்ற குறைகள் நிவர்த்தி நிவர்த்தி செய்யப்படுகிறது என்பதில் இருவேறு கருத்தில்லை. ஆனால் நோன்பு வைத்திருப்பவர்கள் எல்லோருமே சதக்கத்துல் ஃபித்ர் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டா அப்படி அல்ல. நோன்பு வச்சிருக்கிறவங்க எல்லாமே சதக்கத்துல் ஃபித்ர் நிறைவேற்றி ஆகணுமான்னு கேட்டா அப்படி அல்ல.
அப்படி இல்லை,
நோன்பிற்கும் அதற்கும் சம்மந்தம் இல்லை. அது தனி அமல், இது தனி அமல். நோன்பு என்பது ஒரு ஃபர்லான வணக்கம், சதக்கத்துல் ஃபித்ர் என்பது ஒரு வாஜிபான வணக்கம். அது எப்பொழுது அவருடைய ஹக்கில் பொருளாதார வசதி இருந்தால் மட்டுமே கடமை. இப்ப இவங்க சொல்றாங்க அவங்க ஏழையா இருக்காங்க, அன்றாடங்கட்சியா இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க. அப்ப ஏழைகளுக்கு சதக்கத்துல் ஃபித்ர் கடமையே இல்லை. அவர்கள் சதக்கத்துல் ஃபித்ர் பெறுவதற்கு தகுதியுடையவர்கள். சதக்கத்துல் ஃபித்ர் பெறுவதற்கு இப்ப எல்லாருமே சதக்கத்துல் ஃபித்ர் கொடுக்கணும்னு சொன்னா சதக்கத்துல் ஃபித்ரை பெறுவது யாரு?
தகுதி உடையவர்கள்
சதக்கத்துல் ஃபித்ர் ஒரு முஸ்லீமுக்கு தான் கொடுக்க முடியும், முஸ்லீம் அல்லாத மற்றவங்களுக்கு கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது,
அப்ப சதக்கத்துல் ஃபித்ரை பெறுபவர்கள் யார்? அவங்களும் முஸ்லீம் தானே, அவங்களும் நோன்பு தானே வச்சிருக்கணும். அவங்க ஏழையா இருந்தாலும் சரி என்னதான் வச்சாகணும், நோன்பு வைத்திருப்பார்கள் எல்லோரும்.
நோன்பு வச்சாகணும்.
சதக்கத்துல் ஃபித்ர் என்பது யாரின் மீது பொருளாதார ரீதியாக ஜக்காத்துடைய நிசாப் அளவிற்கு பொருள் இருக்கிறதோ ஹனஃபி மதபின் அடிப்படையில் அல்லது ஷாஃபி மதபின் அடிப்படையில் அவருடைய தேவைகள் நடுநிலையான முறையில் பூர்த்தி செய்ததற்கு பின்பு சதகத்துல் ஃபித்ரை நிறைவேற்றுகின்ற அளவிற்கு யாருக்கு சக்தி இருக்கிறதோ இந்த சாரார் மீது மட்டுமே சதகத்துல் ஃபித்ர் கடமையாகும். அவர்கள் நோன்பு வைத்தார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக சதகத்துல் ஃபித்ர் கடமை அப்படிங்கிறதும் இல்லை. சதகத்துல் ஃபித்ரை நிறைவேற்றவில்லைன்னு சொன்னா நோன்பு நோன்பு வந்து நிறைவேறாது, நோன்பு சேராது என்று சொல்வதும் சரியல்ல, அது தவறானது.
சரி.
கண்டிப்பாக நோன்பு நிறைவேறும், அது தனி இது தனியாமல். வல்லாஹு அலம்.